விஷயம் தம்பியுடைய கருத்து என்னன்னா, திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க. எல்லாரும் வாக்குறுதி கொடுத்து கொடுத்துட்டு ஒரு கட்டத்தில் டாக்டர் ஐயா கூட அப்படியே வாக்குறுதி கொடுத்து அவரும் கடந்து போயிட்டார், மாறிட்டார். இப்போ நீங்கள் உங்களை நம்பி இந்த இஸ்லாமிய சமூகம் வாக்களிச்சார்னா உங்களுடைய நிலைப்பாடை பற்றி கேட்குறாங்க, அவ்வளோதான் சிம்பிளாக.
இல்ல, நீங்க இதுக்கு காரணம் வந்து நம்ம மக்கள் நீண்ட காலமா நம்பி நம்பி ஏமாற்றப்பட்டதுனால புதிதாக ஒன்றை நம்புறதுக்கு ஒரு அச்சம் இருக்குது. அது மானிட இயல்பு தான். நம்ம இஸ்லாமிய மக்கள் நம்ம சொந்தங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த இயல்பு இருக்கிறது தான். இப்போ இப்போ வந்து நான் என்ன, நீ சொல்ற அந்த வலி காயத்திலிருந்தே வந்த மகன்கிறதுனால நீங்க நீ பகுருதீன் பண்ணா இஸ்மாயில் இதெல்லாம் நீ தனியா சொல்ற, நான் அப்படி பார்க்கல. இப்ப எங்க ஊர் இளையான்குடி புதூர்ல இருக்கிற இஸ்லாமியர்லாம் யாருன்னு உனக்கு தெரியும். பூரா என் சொந்தக்காரன் தான் இஸ்லாமியரா இருக்கான். நாங்கெல்லாம் வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் ஒரே மாமச்சான் ஒரு தாய் பிள்ளைகள் தான். இப்ப என்னோட தனிப்பட்ட அதுக்கு ஒரு ஒட்டு உறவுங்கிறது, அந்த பிரிக்க முடியாத பந்தம்ங்கிறது, அந்த உறவு என்பது நான் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் வந்து எங்க ஊர்ல படித்தேன். அது தாத்தா காமராஜர் காலத்துல தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடமா இருக்கலாம் அது. அதுக்கப்புறம்